Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நாம் சென்ற வகுப்பில் வட்டெழுத்து உயிரெழுத்துக்கள் நம்ம சொல்லிக் கொடுத்தோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினொன்று. அவ் என்பது நமக்கு கிடையாது, தமிழிலையும் கிடையாது. நினைவிருக்கிறதா? எல்லாம் பயிற்சி பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? மெய்யெழுத்துக்களை பார்க்க போகிறோம். அப்போ நம்ம வட்டெழுத்துல மெய்யெழுத்து வரிசையை பார்க்கலாம். எழுதலாமா? வாங்க எல்லாரும் எழுதலாம். மெய்யெழுத்துக்களை பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது மெய்யெழுத்துகள் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எழுத்து வரிசையை நாம் பார்ப்போம். இக், இங், இச், இஞ்ச், இக், இங், இச், இஞ்ச். இக்கு, இங்கு, இச், இஞ்ச். இங்கே தமிழ்லையும் எழுதியிருக்கேன், எல்லாரும் எழுதிக்கோங்க. இட்டு இது வந்து இப்படி கொஞ்சம் சாஞ்சும் இருக்கும், இப்படியும் இருக்கும், எல்லாமே இட்டு தான். ஒரு உதாரணத்துக்காக இங்கே எல்லா எழுத்தோட மாற்றங்களையும் சொன்னோம்னா நமக்கு நேரம் பத்தாது. இது என்பது என்னது? எழுத்தமைதி. இப்போ நம்ம ஏ போடுறோம், இப்படி போட்டாலும் ஏ தான், இப்படி போட்டாலும் ஏ தான். அப்போ இப்படி போட்டால் ஸ்மால் ஏன்றோம். அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஆகி இப்படியும் இருக்கும். என்னம்மா நீங்கள் இப்படி போடுறீங்க, நான் இணையத்தில் பார்க்கும்போது இப்படி இருந்தது அப்படின்னு வரும். அதற்காக இந்த மாற்றத்தை காமிக்கிறேன். எல்லா எழுத்துக்கும் இல்லை, ஒரு சில எழுத்துக்கு நான் காமிக்கிறேன். எழுத்து அமைதி என்பது இதுதான். இக், இங், இச், இஞ்ச், இட்டு. இட்டுங்கிறது சி மாதிரியும் வரும், கொஞ்சம் சாஞ்சும் அவன் கல்வெட்டில் எடுத்திருப்பான், இப்படியும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். எழுதிட்டீங்களா? அழிக்கலாமா?
இன் என்ன இன்னு? தன்னகர இன்னு, தன்னகர ந. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மூணு சுழி ந என்று சொல்லக்கூடாது. தாவுக்கு அடுத்தாற்போல் வருவதால் இதனை தன்னகர ந என்று உச்சரிக்க வேண்டும். இப்போ தன்னகர இன்னு, தன்னகர நாவை நாம இப்போ பார்க்கலாம். இங்க எழுத்தமைதிக்கு தான் மெய்யெழுத்துக்கு புள்ளி வச்சு எழுதுறோம், கல்வெட்டுல இருக்காது. நாம தான் அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி புள்ளி வைத்து நாம் வாசிக்க வேண்டும். மெய்யெழுத்தா அது உயிர்மெய் எழுத்தா என்று பார்த்து வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த இதை பார்த்துக்கோங்க. இத் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? அப்ப இந்த ரெண்டு எழுத்துக்கும் உள்ள வேறுபாடை நாம் எப்படி அறிய அறிவது? நல்லா கவனிங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்கும். கல்வெட்டுல பார்க்கும்போது நாவா தாவான்னு தெரியாது. அப்ப நாவுக்கும் இன்னுக்கும் இத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் எப்படி அறிய வேண்டும் என்றால், இங்கே ஒரு சிறு சுழி இருக்கிறதா? இப்படி இருந்தா ந. இங்க சுழி இல்லாம இருக்கா? அப்ப நான் அது த. இந்த தாவுக்கும் நாவுக்கும் உள்ள வித்தியாசம் இங்க ஒரு சின்னதா இப்படி வந்திருக்கும், இங்க அது இல்லாம இருக்கும். அதுதான் தன்னகர தன்னகர ந, இது த. இந்த இதை வந்து வேறுபாட்டை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இதை வந்து நீங்க மனசுல வச்சுக்கணும். இல்லைன்னா அது தாவா நாவா என்னன்னே உங்களுக்கு தெரியாது. அடுத்தது இதை வந்து என்ன சொன்னேன்? தன்னகர ந. அதுக்காக முன்னாடி இங்க தாவையும் எழுதிடுறேன். இட், இட்டுக்கு அப்புறம் வரக்கூடியது இதுதான். டேக்கு அப்புறம் வரக்கூடியது தன்ன தன்னகர ந. இப்ப அடுத்தது வரக்கூடியது ந. அது என்னது? தன்னகர ந. தாவுக்கு அடுத்தாற்போல் வரக்கூடிய ந. அதை வந்து நாகம் நரி இதுக்கு எழுதுற ந என்று சொல்லக்கூடாது. தன்னகர ந. அதை அப்படித்தான் நாம உச்சரிக்கணும். ஈந்து இட்டு, இன்னு, இத்து, இந்து. எழுதிட்டீங்களா? இட், இன், இத், இந்து. தன்னகரனா இது வந்து தன்னகர ந. அடுத்தது நம்ம என்ன எழுதணும் சொல்லுங்க? எழுதிட்டீங்களா? இப். இது வந்து இந்த மாதிரி வந்திருக்கும், கொஞ்சம் ஒரு சில வேறுபாடோட இருக்கும். இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் கொஞ்சம் இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். இது இப். அடுத்தது இம் எழுத போறோம். இம். அப்ப இப்புக்கும் இம்முக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இதுவும் இது லேசா வளைஞ்சிருக்கு, இது இன்னும் கொஞ்சம் கீழே வளைஞ்சிருக்கு. ஆனா இது இந்த எழுத்துக்கு இந்த பக்கம் வரும்போது வலது பக்கம் மேல வந்து ஒரு வளைவோட போயிருக்கும். இது இம், அது என்னது? இப். இம் என்பது என்ன? இங்க எப்படி உங்களுக்கு சொன்னேன்? இன்னுக்கும் இத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இங்க ஒரு சின்ன இது இருக்கும், அப்படி இருந்தா அது இன். இங்கே அந்த சுழி வளைவு இல்லை என்றால் அது த, இத்து. இன் இத்துக்கு வித்தியாசம் மாதிரி இப்போ இம்மும் நம்ம பார்க்கணும். இதுவும் இப்படிதான் இருக்கு, இதுவும் இப்படிதான் வருது. அப்போ என்ன வித்தியாசம்? இந்த பக்கம் வந்து இப்படி போனா அது இம். அடுத்தது ஈ எழுதலாமா நம்ம? ஈங்கிறது கிட்டத்தட்ட இப்பு இம்மு ஈ எல்லாம் பார்க்கலாம். இப்புக்கும் இம்முக்கும் வித்தியாசம் நம்ம சொல்லியாச்சு. அப்ப ஈ அப்படின்னும் போது இது வலது பக்கம்ன்றதுனால இது இடது பக்கமே வந்து அப்படி இருந்தா இது ஈ. நல்லா பார்த்துக்கோங்க. இம்முங்கிறது என்னது? வலது பக்கம் இந்த இது வரும். ஈங்கிறது என்ன? இங்கேயே வரும். ஒரு சில இடத்துல ஈ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இல்லாம, இதுதான் எழுத்தமைதி, இப்படி இல்லாம என்ன பண்ணியிருப்பாங்க? இதுவும் ஈ தான். இப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும்.
இது இடது பக்கத்துலேருந்து இப்படி போய் சுழிச்சு மேலே வந்தா இது ஈ. இம்முக்கு இந்த பக்கம் வந்து வலது பக்கம் அந்த சுழி இருந்தா இம். ஈங்கிறது எழுத்தமைதி இப்படியும் இருக்கும். ஈ. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? இட், இன், இத், இந்து, இப்பு, இம்மு, ஈ. ஈ ரெண்டு விதமா சொல்லியிருக்கேன். அடுத்தது இர். இர் பார்க்கலாமா நம்ம? இர் இப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும். இதுவும் இர் தான். இர் ஈல வந்து ரெண்டு எப்படி இருக்கும், ஒரு எழுத்து மாற்றத்தை எப்படி இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறது. இது இதுவும் ஈ தான். இந்த ஈயை வந்து அதாவது பாருங்க, இங்கேருந்து கொண்டு வந்தும் இருக்கும். அப்படி இல்லைன்னா உள்ள மட்டும் ஒரு வளைவு வளைச்சு அப்படியே போயிருந்தாலும் அது ஈ. இர். இர் என்பது இந்த தாத்தா ஸ்டிக் மாதிரியும் இருக்கும், இப்படியும் இருக்கும். இது இர். எழுதிட்டீங்களா எல்லாரும்? அடுத்த எழுத்துக்கு போலாமா? அடுத்தது என்ன வரும்? இல். இல். அடுத்தது யு. யு எப்படி வரும் பாருங்க. யு. இல் ரொம்ப ஈஸிங்க. நம்ம ழ எழுதுவோம்ல தமிழ்ல, அதே மாதிரி தான். அது ஒரு இதுவும் இல்லை வட்டெழுத்துல. இல். இல் எப்படி எழுதுவோம்? இல். இல், இவ், இழ், இல். இல், இவ், இழ், இல். எழுதியாச்சா? அடுத்தது இன்னும் என்ன எழுதணும் நம்ம? இர், இன் ரெண்டு தான். சரிங்களா? எழுதுவோமா? இர். இது இப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும். இது ரெண்டுமே இற வரக்கூடியதான். இர் ஒன்று இப்படி இருக்கலாம், இல்லை இப்படி இருக்கலாம். நான் வந்து டேவுக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதை மாதிரி இப்படியும் இருக்கலாம் அல்லது இப்படியும் இருக்கலாம். கல்வெட்டில் நம்ம எழுத்தமைதிங்கிறது இது நல்லா பார்த்துக்கிட்டோம்னா இதை வச்சு கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபட்டு இருக்கிற இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன் இன்னும் ரொம்ப எளிதிதான். இன் இன் வந்து இப்படி இருக்கும், இல்லைன்னா ஒரு இது மாதிரி இதை பாருங்க இப்படியும் இருக்கும். அந்த வெட்டும்போது இந்த இது இவ்வளோ பெருசு இல்லாமல் இந்த கொஞ்சோண்டு இந்த கோடோட அவன் வந்து என்ன பண்ணுறான், இப்படியே இப்படியே வந்து வரக்கூடிய எழுத்து இப்படி இருக்கும். இல்லை இந்த இடத்துல வந்து இதோ இப்படி வந்து இப்படி இருக்கும். அந்த சிறு மாற்றங்கள் கல்லுக்கு தன்மைக்கு ஏற்ற மாதிரி வெட்டும்போது புளி இது செதுக்கும் போது நகரும் போது இந்த மாதிரி இருக்கும். இப்படி இருந்தாலும் அது இந்தான், இது இந்தான். இதெல்லாம் எழுத்து அமைதி. இது ரெண்டும் இந்தான். எழுதிக்கிட்டீங்களா? இல், இவ், இழ், இல், இர் இப்படியும் இருக்கும். இரு இந்த கோடு இந்த பக்கம் வராம இப்படி வளைஞ்சு இப்படியும் போட்டிருப்பாங்க. இர், இன், இதுவும் இன், இன்னோட இன்னொரு மா இது. அதற்காக உங்களுக்கு வந்து ரெண்டு விதமாக இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போ பாவம் கிட்டத்தட்ட இப்படி இருக்கா? அப்ப இவ்வு இப்பு நம்ம சொன்னோமா, இப்பவும் கிட்டத்தட்ட இப்படி வரும்போது, ஆனா இவ்வுக்கு வித்தியாசம், இப்புக்கும் இவ்வுக்கும் வித்தியாசம் எப்படி பார்க்கணும்? இப்படி உள்ள வளைஞ்சி வந்து வா மாதிரியே வந்து இப்படி இருக்கும். அதனால நமக்கு வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த எழுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரியாக வரும் என்று அந்த வித்தியாசத்தை சிறு சிறு வேறுபாட்டை நாம் அறிந்து கொண்டால் அந்த வட்டெழுத்துல அந்த எழுத்துக்களை நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ளலாம். சரிங்களா? எழுதியாச்சா? இல், இவ், இழ், இல், இர், இதுவும் இரு தான் ஏன். முடிச்சாச்சு. இப்போ நாம வட்டெழுத்தை பார்த்துட்டோம். வரிசையாக எழுதுவோமா? நாலு நாலு எழுத்தா எழுதுனேன். இப்ப மொத்த எழுத்துக்களையும் எழுதுகின்றேன். மெய்யெழுத்துக்களை எழுதுகின்றேன்.
இக். இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் இருக்கும். இதை எழுத்து அமைதியாக வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு இது இப்படி இருந்தால் இது இக்கு தான். அது சிறு சிறு மாற்றம் இருந்தால் இக்கு தாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இல்லை இப்படி இல்லாமல் இப்படியே போட்டிருக்கோம் இக்கு. ஆனால் தமிழில் கா எப்படி இருக்கும்? இப்படி இருக்கா? வட்டயத்தில் கா முதல்ல எப்படி இது இப்படி வருதா? அதுக்கப்புறம் இப்படி வருதா? அது என்ன அது? அப்படி போகும்போது அதை அப்படியே போட்டு இதை இப்படி சேர்த்துப்போம். அது காவாக மாறிடும் நமக்கு. புரியுதுங்களா? தமிழ் வட்டெழுத்து அது மாறுது, அந்தாண்ட மாறுது, கடைசியாக என்ன ஆயிடுது? இன்று நாம் எழுதக்கூடிய காவாக வருகிறது. இப்படிதான் ஒவ்வொரு எழுத்தும் வளநிலைப்படுகிறது. ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் மாறி மாறி வந்துதான் நாம இன்று தமிழ் எழுத்தை படிக்கிறோம், எழுதுகிறோம். இப்ப நம்ம ஒரு விளக்கத்துக்காக அதை சொன்னோம். இப்ப பதினெட்டு எழுத்துக்களையும் எழுதி விடுகிறோம். பாருங்க, நீங்களும் எழுதுங்க. நாலு நாளாக தானே எழுதணும். இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த். இப்படியும் இருக்கும். சமயத்தில் இப்படி கொஞ்சம் இருக்கும். அதனால் இப்படி போட்டால் இது வந்து இப், இம். வலது பக்கம் சுழிச்சிருக்கணும். சுழிச்சா இம், இ, ஈக்கு எங்க ஆரம்பிக்குது பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இடது பக்கம் அப்படி சுழிச்சு வந்தா அது ஈ. அந்த பக்கம் எழுதி அங்க போய் வலது பக்கம் போனா அது இம். அந்த வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இதை ஈ வேற இன்னொரு மாதிரி எப்படி வரும்? ஏற்கனவே நான் போட்டு கத்து காமிச்சிட்டேன். இப்படி இருந்தாலும் ஈ தான். இப்படிதான் வருமா? இந்த மாதிரி இருக்கே, இது என்ன எழுத்து அப்படின்னு நீங்க யாரும் கேட்கக்கூடாது. இந்த இது வந்து இந்த கனெக்டிவ் இல்லாம அதுல எழுதும்போது என்ன பண்றான், இந்த இந்த இதை விட்டுட்டான். விட்டுட்டு பண்ணியிருக்கும் போது இப்படியும் இருக்கும். இதுவும் ஈ என்பதை நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன். இருந்தாலும் திரும்ப நினைவூட்டலுக்காக தற்பொழுது எழுதினேன். இப்ப என்ன எழுதியிருக்கோம்? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யி, இ, இர், இல்லு, இல், இவ்வு. அந்த வா மாதிரியே வருது பாருங்க. வந்து அப்படி மேலே போகணும். இருங்க வரேன். இப்படி உள்ள வளைஞ்சிருக்கும். இவ், இழ், இர். இது வந்து சாய்வு கோடு தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அது வளைஞ்சிருக்கும். இன்னொரு இதுல எப்படி இருக்குன்னு சொன்னேன், போன தடவையே எழுதினேன். அந்த வித்தியாசத்தை எழுதியிருக்கீங்களா? இருக்கு எப்படி இருக்கும்? ஆ, அப்படிதான். அவ்வளோதான், பாதியில நிற்கும். இதுவும் இருதான், இந்த மாதிரி இருக்கும். இப்படியே தான் இருக்கும்னு கிடையாது. கல்வெட்டுல எப்படி இருக்கும்? இந்த பக்கம் வந்தாதான் இந்த இரு, இந்த பக்கம் வளைஞ்சு இப்படி வரும்போது அது இர். சரிங்களா? இன், ரன்னகர இன், ரெண்டு சுழி நான்னு சொல்லக்கூடாது. இன். இப்போ வாசிக்கலாமா நம்ம?
இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்து, இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இர், இன். இந்த இன்னுக்கும் தாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கணும். மேவுக்கும் ஏவுக்கும் உள்ள வித்தியாசம் அல்லது வேறுபாட்டை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இப்பு இப்பும் இவ்வும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த வளைஞ்சி அந்த வாக்குரியது இருக்கும், இது அப்படியே வரும் இப்பு. இந்த மாதிரி எழுத்து வித்தியாசங்களை நாம் அறிந்து கொண்டு படிக்க வேண்டும். நாம் வட்டெழுத்தில் மெய்யெழுத்துக்களை பார்த்து விட்டோம். Manmarabhu நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வகுப்பில் உயிரெழுத்துக்களை பற்றி, வட்டெழுத்து உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, விடைபெறுகிறேன்.